ஒரு ஊர்ல ஒரு முயலும் ஒரு ஆமையும் இருந்துச்சா. கதையை கேட்குறியா தங்கச்சி? சரிண்ணே, கேட்குறேனே கேட்குறேனே, இப்பவே சொல்லுனே. அந்த முயல் ரன்னிங் போயிட்டு இருந்துச்சான், ஆமையும் கூட ஓடுச்சான். அப்போ இந்த முயல் என்ன செய்ய நினச்சிச்சான், நம்ம தான் வேகமாக ஓடிடுவோமே, நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஆமை மெதுவாக அது வாட்டு வந்துக்கிட்டு இருக்கோம், நம்ம போய் ஒரு ஓரமாக படுத்துக்கிடுவோம், தூங்கிட்டு அப்புறமா மெதுவாக போவோம், ஆனால் ஆமையை நம்ம முந்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சான். சரின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக படுத்துருச்சான். இந்த ஆமை என்ன பண்ணுச்சு, தூங்கவே இல்லை, அது வாட்டு போயிட்டே இருந்துச்சான். ஒரு கிலோமீட்டர் ரெண்டு பேருக்கும் பந்தயம், ஒரு கிலோமீட்டர் போகணும். அப்போ அந்த ஒரு கிலோமீட்டர் போனால் ஜெயிச்சிடலாம். இது என்ன பண்ணியிருக்கு, நல்லா தூங்கிடுச்சு. கடைசி பார்த்தா அந்த முய முயல் வந்து தூங்கிட்டு இருந்திருக்கு. சரி ரைட்டு, நேரம் ஆயிடுச்சு, நம்ம போவோம்னு சொல்லிட்டு பார்த்து அது ஓடி வர்றதுக்குள்ளே அந்த ஆமை அந்த எல்லைக்கோட்டை தாண்டி ஜெயிச்சிருச்சான். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, நாம் வந்து மற்றவங்கள குறைச்சி மதிக்கக்கூடாது, நமக்கு எல்லாம் தெரியும் நினைக்கக்கூடாது. இதுதான் கதை. ஓகேவா? சூப்பர் கதை, நல்லா இருக்குனே.